Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், மாதா மாதம் ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் ஐடியாஸ் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்திற்கான மணி சேவிங் சேலஞ்ச் வந்து எனக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதை நான் எப்படி சேவ் பண்ணேன், எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கிறேன், அதை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாமே இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இருக்கேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுதான் வந்து மணி சேவிங் சேலஞ்சுக்கான உண்டியல். நிறைய தடவை நம்ம வீடியோவில் வந்து காமிச்சிருக்கோம். இது வந்து சில்வரில் இருக்கும். இந்த மாதிரி கீ இருக்கும். இந்த கீழே வந்து சாரி இந்த மாதிரி லாக் அண்ட் கீ இருக்கும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த இந்த உண்டியலில் இருக்கிற பணம் வந்து செலவாகாமல் சேமிப்பாக மாறிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது இந்த மணி சேவிங் சேலஞ்சு. இதில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு நான் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன தேவைகள் இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பண்ணி பாருங்கள். அதை வச்சு பண்ணும்போது உனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதை ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு, அதாவது நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை நம்ம வந்து கவுண்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு அமௌண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வந்து கிடைக்கும். ஆனால் இதை பார்க்கும்போது உங்களுக்கே தோணும், இதை வந்து இந்த மாதத்திற்கான மணி சேவிங் சேலஞ்ச் எப்படி எடுத்திருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஐம்பது ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு எங்கேருந்து வந்து ஐம்பது ஐம்பது ரூபாய் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உங்களால் சேமிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து ஆல்ரெடி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டென் மந்த்தாக ஸ்டேஷ்னரி கடை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேஷ் வந்து கிடைக்கும் இல்லைங்களா, அதில் வரக்கூடிய அமௌண்ட்லேருந்து நான் ஐம்பது ரூபாய் இருக்கிறத அப்பப்போ எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிறேன் அப்படின்னா அந்த காசை எடுத்து நான் மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணலை. நான் எங்கிட்ட இருக்கிற கேஷை வந்து அந்த அக்கௌண்ட்டில் அந்த அமௌண்ட்டில் போட்டுட்டு ஐம்பது ரூபாய் நோட்டுக்கெல்லாம் நான் மாற்றி எடுத்து அதை வந்து நான் சேவ் பண்ணேன். இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நான் வந்து முடிச்சுட்டேன். இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்களுமே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் நான் வந்து எடுத்திருக்கேன் இல்லைங்களா, இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு இருபது இருபதாக சேமிக்கிறது அல்லது வந்து ஒரு பத்து பத்து ரூபாயாக சேமிக்கிறது, இதில் கொஞ்சம் சேஞ்சஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காயின்ஸும் வந்து கொஞ்சம் சேவ் ஆகிருக்கு. இதுவும் சேர்த்து தான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து கவுண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். கவுண்ட் பண்ணிட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் அப்பப்போ நான் வந்து போடுறது தான். இது பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா, இது வந்து பத்து ரூபா, இது வந்து அஞ்சு ரூபா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ரூபா இருக்குங்க, ஒரு ரூபா இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் எதுக்காக இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணேன்னா, இப்போ வந்து நான் ஐம்பது ரூபாய் ரூபா சேவ் பண்ண ட்ரை பண்ணேன் இல்லைங்களா, உங்களால் முடியலை அப்படிங்கிறப்போ அஞ்சு அஞ்சு ரூபாயை எடுத்து வைக்கலாம், அல்லது வந்து பத்து பத்து ரூபாயை எடுத்து வைக்கலாம், அல்லது ரெண்டு ரெண்டு ரூபாயை எடுத்து வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக இந்த இருபது ரூபா காயின் வந்து ரொம்ப ஃபெமிலியர் ஆகிட்டு இருக்கு. இந்த இருபது ரூபா காயினே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஐநூறுரூவா வரைக்கும் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு நாமே சின்ன சின்ன டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது நம்மளாலையும் சேமிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காயின் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம நோட்டுகளை வந்து எண்ணி பார்த்துடலாம்.
எத்தனை நாள் என்னால் சேமிக்க முடிஞ்சது, எவ்வளோ சேமிக்க முடிஞ்சது அப்படிங்கிறத நான் வந்து கவுண்ட் பண்ணி இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா நான் மாதா மாதம் பண்ணக்கூடிய மணி சேவிங் சேலஞ்சு. நீங்கள் வந்து மாதம் மாதம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கூட வாரத்தில் பத்து நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி கூட உங்களால் என்ன சேவ் பண்ண முடிஞ்சதோ அதை நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து புதுசாக வந்திருக்கீங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச மணி சேவிங் ஐடியா இருக்கலாம், பட்ஜெட் பிளானிங்காக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங் டிப்ஸாக இருக்கலாம். என்னெல்லாம் எனக்கு விஷயங்கள் தெரியுதோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வந்து வீடியோஸ் வந்து உங்களோட கொடுத்துட்ருக்குறேன். கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்காவது கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டும்தான் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் தொடர்ந்து கண்டிப்பாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இதை விட நிறைய பெட்டராக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றியும் நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட பெட்டராக செஞ்சு நிறைய சக்ஸஸ் ஸ்டோரியெல்லாம் வச்சுருப்பீங்க. நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணதுனால எனக்கு இது கிடச்சிது அப்படின்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் வந்து வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஒரு சி சாரி வாட்ஸ்அப்பில்ங்க உங்களுக்கு வந்து கமெண்ட்லேயே வந்து கொஞ்சம் இந்த விஷயத்தை கண்டிப்பாக என எனக்கு வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து அதை ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சிலர் வந்து மெயில் அனுப்பணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் வந்து எனக்கு வந்து ஒர்க்கிங் விமனாக இருக்கிறதுனால எனக்கு வந்து ஆஃபீஸ் ஒர்க்கே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப மெயில் ஓப்பன் பண்ணி அதை வந்து பார்த்து அதுக்கு ரிப்ளை கொடுக்குறதோ அதை பற்றி என்னால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ எனக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். அதனால் எதை சொல்லணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்லேயே வந்து கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் நான் வந்து வீடியோவில் வந்து உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை வந்து ஷேர் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அது வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கனோ அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு ந நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஷார்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் அதை வந்து எலாபரேட்டாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து டோட்டல் பார்த்துடலாம் இல்லைங்களா, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ தான் இருக்குது. அதனால் இதை நம்ம தனியாக வச்சிடலாம். இதோட சேர்த்து சேஞ்சஸும் வச்சிடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு வேணா கூட எண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஃபிஃப்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ரெண்டு இருக்குங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னா நாற்பது ரூபா இருக்குது. இதோட சேர்த்தோம் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய். இப்போ வந்து இது ஐம்பது ரூபாயை நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இருபது, இது பத்து, இது பத்து, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து. இப்போ இது மூணும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஏன்னா நம்ம தினம் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தானே சேமிக்க போகிறோம். அதனால எத்தனை ஐம்பது ரூபா கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து, இருபது, முப்பது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா, நாற்பது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு அஞ்சு ரூபா ஐம்பது. அப்போது இது ஒரு ஐம்பது ரூபா. அப்போது இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணிக்க வேணாம். இது ஒரு அஞ்சு ரூபா சில்லறை இருக்குது, இதை தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு ஐம்பது, ரெண்டு ஐம்பது, மூணு ஐம்பது வந்து சில்லறையில் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதில் எத்தனை ஐம்பது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் தினமும் ஒரு ஐம்பது ரூபா சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சே சேலஞ்ச் பண்ணியிருந்தேன்.
முப்பது நாட்கள் மட்டும் சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா முப்பது நாட்கள்னால் மூவஞ்சு பதினஞ்சு ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாயை வச்சு நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது புது வருஷத்தில் ஒரு நூறு மில்லிகிராம் காயின் வந்து கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பணத்தை என்னால் சேமிக்க முடிஞ்சுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ எத்தனை நோட்டுகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஒன், ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. அப்போது எத்தனை நாள் சேமிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாட்கள் சேமிச்சிருக்கோம். அப்போ நம்ம முப்பது நாளில் இன்னும் ஒரு நாலு நாள் நம்ம சேமிக்கணும் இல்லைங்களா? இருபத்தி ஆறு நாள்னால் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டோட்டல் பண்ணிக்கலாம். இருபத்தி ஆறு நாள் இது ஒரு ஐம்பது ரூபா, இருபத்தி ஏழு நாள் இது ஒரு ஐம்பது ரூபா, இருபத்தி எட்டு நாள் இது ஒரு ஐம்பது ரூபா. எவ்வளோ நாள் சேர்த்துருக்கோம்? இருபத்தி ஒம்பது நாள் சேமிக்கிறோம். அப்போ இருபத்தி ஒம்பது நாளில் எனக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா நான் சேமிச்சிட்டேன். இந்த முப்பதாவது நாளுக்கான அமௌண்ட்டை நான் போட மறந்துட்டேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரூபா ஒரு நாளுக்கான அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது. பரவாயில்ல, ஆயிரத்தி இந்த நானூற்றம்பது ரூபாயை வச்சு கண்டிப்பாக இந்த புது வருஷத்தில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம், பன்னெண்டாயிரத்தி எட்நூறு, பதிமூணாயிரத்தை தொடர மாதிரி இருக்குது. புது வருஷம் அன்னைக்கு என்ன ரேட் இருக்க போகுது அப்படின்னு தெரியல. என்னால் நூறு மில்லிகிராம் வாங்க முடியுமா அப்படின்னும் தெரியலை. கண்டிப்பாக நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு கூடுதலாக என்ன தொகை கிடைச்சா ஆனாலும் நான் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் இதை நம்ம வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா செலவாயிடும். அதனால் இதுலேயே போட்டு வச்சுட்டு ஒன்றாந்தேதி அன்னைக்கு இதிலிருந்து எடுத்து அதுக்கப்புறம் அதை அப்படியே கொண்டு போய் கடையில் கொடுத்து நம்ம வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். யாரெல்லாம் என்னோட சேர்ந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை சேவ் பண்ணியிருக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக அது சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம சிறுக சிறுக சேமித்து ஒரு தொகையை வந்து பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்க்குற வியூவர்ஸ் நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த மணி சேவிங் சேலஞ்சு மூலமாக நான் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அது தனி வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன ரேட்டில் வாங்கினேன், எவ்வளோ கூடுதல் அமௌண்ட் வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ஒவ்வொரு மாதமும் மணி சேவிங் சேலஞ்ச் எடுத்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். உங்களாலையும் உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை கண்டிப்பாக சேமிக்க முடியும், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்துக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.